Welcome to MVT Films. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற அந்த படத்தில் கண்ணில் படுற மனுஷங்களை எல்லாத்தையும் ஸ்ட்ரா போட்டு ஜூஸ் உறிஞ்சுற மாதிரி உறிஞ்சி இழுத்த Aliens கொஞ்ச காலம் அவங்கள வச்சு நிறைய எக்ஸ்பெரிமெண்ட்லாம் பண்ணிட்டு திருப்பியும் பூமியிலேயே விடுறாங்க. அப்படி திருப்பி விடப்பட்ட மக்கள்கிட்ட என்ன ஸ்பெஷாலிட்டி இருக்கு அப்படிங்கிறதா இந்த படம். படத்தோட ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா கடல் போல விரிஞ்சிருக்கிற அந்த வான்வெளியில ஒரு ஸ்பேஸ் ஸ்டேஷன் காமிக்கிறாங்க. மேக்ஸும் பீட்டரும் உட்காந்து அதில் ஏதோ நோண்டிட்டு இருக்கிறானுங்க. அன்னைக்கு பூமியில நடந்த நிகழ்ச்சியை பற்றி ரெண்டு பேரும் ரொம்ப சுவாரஸ்யமாக பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போதான் மேக்ஸும் பீட்டரு, நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறேன், நீ வேலையை பாரு அப்படிங்கவும், மேக்ஸு மேக்ஸு இங்கே ரெஸ்ட் எடுத்தீன்னா நீ ரெஸ்ட் இன் பீஸ் ஆயிடுவ, ஒழுக்க மரியாதையாக வேலையை பாரு, ரெண்டு பேரும் சீக்கிரம் உள்ளே போகலாம் அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருக்கிற அந்த கணத்திலேயே திடீர்னு ஏதோ ஒரு தாங்க முடியாத சத்தத்தோட இவங்களை தாண்டி ஒரு கருப்பு நிழல் கடந்து போகுது. அதோட இந்த சீன் கட் பண்றாங்க. அடுத்த சீன்ல பாத்தீங்கன்னா அமெரிக்காவோட ஒரு ஓரத்துல ஒரு 5 ஃப்ரெண்ட்ஸ் கார்ல கிளம்புறாங்க. அந்த குரூப்ல புதுசா சேர்ந்திருக்க ஆனிய சார்லி கிட்ட இன்ட்ரோடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க. ஆனா அந்த சார்லியோ போன்ல ஒரு பொண்ணோட போட்டோவை எரிச்சு பார்த்துட்டு ஆனியை கண்டுக்கவே இல்லை. இந்த 5 ஃப்ரெண்ட்ஸும் லேக் ஹவுஸ் போறதுக்காக கிளம்புறாங்க. வழியில ஒரு கேஸ் ஸ்டேஷன் பார்த்த உடனே கேஸ் ஃபுல் பண்றதுக்காக வண்டியை நிறுத்துறாங்க. அப்பதான் சும்மா இருக்காம இந்த நட்டு மண்டையன் பிரெண்டன் அந்த கேஸ் ஸ்டேஷனுக்கு பின்னாடி ஒரு காடு மாதிரி இருக்கு. இந்த பயபுள்ளையும் போட்டோ எடுக்கிறதுக்காக அங்க போகவும் அங்க போனவன் ஒரு ட்ரக்கை பாக்குறான். ட்ரக்குக்கு பின்னாடி இருந்து ரத்தம் வழிஞ்சிட்டு இருக்கு. ஏதோ ஒரு பாடியை அதுக்கு மேல போட்டு போத்தி வச்சிருக்கிறத பாக்குறான். ஒரு கியூரியாசிட்டியில அது என்னன்னு பாக்குறதுக்காக பக்கத்துல போய் அதை ஓபன் பண்ண போகவும் மலை மாடு மாதிரி ஒருத்தன் ஜங்குன குதிச்சு பிரண்டனை கழுத்தை பிடிச்சி நெஸ்க ஆரம்பிக்கிறான். யாரா நீ, நியூஸ் சேனல் இருந்து வரையா அப்படின்னு கேட்கவும், இந்த இடம் நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லி போட்டோ எடுக்க வந்தேன் அப்படின்னு பிரெண்டன் அவன் கையில மாட்டி கதறிட்டு இருக்கிறான். ஆனா அந்த மலை மாடு அவனை நம்புற மாதிரி தெரியல. அவன் கையில இருக்கிற கேமராவை தூக்கி வீசுறான். போன பிரெண்டனை காணமேன்னு அங்க வந்த சார்லி இந்த சுச்சுவேஷனை பார்த்த உடனே, நான் நீங்க நினைக்கிற மாதிரி நாங்க நியூஸ் சேனல்லாம் இல்லைன்னா ஃபிஷிங் ட்ரிப்புக்காக பக்கத்துல இருக்கிற அந்த லேக்குக்கு போறதுக்கு வந்திருக்கோம், அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லவும் அந்த மலை மாடும் இந்த பக்கம் திரும்பி வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்கள மிரட்டி அங்கிருந்து அனுப்புறான். ஒரு மான வேட்டையாடி அந்த ட்ரக்ல வச்சிருந்திருக்கான். அதைத்தான் இவன் யாரையோ கொலை பண்ணி அந்த ட்ரக்குக்கு பின்னாடி வச்சிருக்கிறதா பிரெண்டன் தப்பு கணக்கு போட்டுட்டான். அதே சமயத்துல அமெரிக்கால இருக்கிற அலாஸ்காவை காமிக்கிறாங்க. பொதுவாக சயின்டிஸ்டுக 24 மணி நேரமும் நம்ம ஆர்பிட்டை சுத்தி வாட்ச் பண்ணிட்டே இருப்பாங்க. அப்பதான் பாத்தீங்கன்னா நம்ம வான்வெளியில நிறைய மாற்றத்தை அவங்க உணர ஆரம்பிக்கிறாங்க. இப்போ இங்க கட் பண்ணி இந்த 5 ஃப்ரெண்ட்ஸும் அவங்க லேக் ஹவுஸ் வீட்டுக்கு வராங்க. அதுல ஒரு அவசரம் பிடிச்ச காதல் ஜோடி இருக்கு. காரா ராப் இவங்க பேரு. வீட்டுக்குள்ள வந்து நுழைஞ்சது நுழையாம அவங்களோட காதல் விளையாட்ட ஆரம்பிக்கிறாங்க. அந்த ஏரியா ரொம்ப நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லி பிரெண்டன், ஆனி, சார்லி இவங்க 3 பேரும் சுத்தி பார்க்கறதுக்காக காட்டுக்குள்ள போறாங்க. அப்ப அந்த காட்டுக்கு நடுவுல ஒரு வீட்டை பாக்குறாங்க. இங்க வீட்டை கட்டி வச்சது என்னடா பண்றானுங்க அப்படின்னு யோசிச்ச 3 பேரும் அதுக்குள்ள போக ட்ரை பண்றாங்க. இந்த வீடு கைவிடப்பட்ட வீடு அப்படின்னு நினைச்சிட்டு தான் ஆனி உள்ள போறா. ஆனா வாசல்லே பாத்தீங்கன்னா பதப்படுத்தப்பட்ட தோல் எல்லாம் தொங்கிட்டு இருக்கு. அப்பதான் பாத்தீங்கன்னா உள்ள ரேடார் இருக்கு, மிலிட்டரி வாக்கி டாக்கி எல்லாம் பாக்குறாங்க. இதெல்லாம் யார் இந்த வீட்டுக்குள்ள வச்சுட்டு இங்க என்ன பண்றாங்க அப்படின்னு சந்தேகப்பட்டுட்டு இருக்கும் போதே செவுத்துல சில போட்டோக்களை பாக்குறாங்க.
அந்த வேட்டைக்கார மலமாடு பார்த்தீங்கன்னா அவன் ஆக்சுவலாக ஒரு ஆஸ்ட்ரானட்டாக இருந்திருக்கான். ஃபோட்டோவை பார்த்ததுக்கே பிரெண்டன் பயந்துடுறான். டே மச்சி வா, நம்ம இங்கேருந்து போயிடலாம், இவன் ரொம்ப விவகாரம் முடிச்சவன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க சொல்லிட்டு இருக்கவே அந்த வேட்டைக்காரனோட காரு வீட்டு வாசல்ல வந்து நிற்கவும் 3 பேரும் அடிச்சு பிடிச்சி பின்னாடி பக்கமாக ஓடுறாங்க. எப்படியோ பக்கத்தில் இருக்கிற ஒரு ஜன்னலை ஓப்பன் பண்ணி சத்தம் காட்டாமல் அந்த ஜன்னல் வழியாக இறங்கி வெளியே ஓடுறாங்க. அதே சமயத்தில் வீட்டுக்குள்ளே வந்த அந்த வேட்டைக்காரன் வீட்டில் இருக்கிற பொருள் எல்லாம் கலைஞ்சிருக்கிறத பார்க்குறான். எவனோ திருட்டு பயவுள்ள உள்ள பூந்துட்டான் போல இருக்குன்னு வீட்டை சுற்றி பார்க்குறான். யாரோ இங்கேருந்து தப்பிச்சு ஓடுறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட அந்த வேட்டைக்காரனும் அவன் கார் எடுத்துட்டு வேகமாக துரத்த ஆரம்பிக்கிறான். ஆனால் பார்த்தீங்கன்னா வழியில ஒரு மரம் முறிஞ்சு விழுந்ததால இதுக்கு மேலே அவன் வண்டி போகல. ஒரு பக்கம் சார்லி கீழே உளுந்து எந்திரிச்சும் கூட அங்கிருந்து தப்பிச்சு ஓடி அவங்க வீட்டுக்கு சேஃபாக வந்தடைகிறாங்க. அப்பதான் டிவியில் ஒரு ஃபிளாஷ் நியூஸ் பார்க்குறாங்க. அமெரிக்கா வான்வெளியை சுற்றி ஏதோ மர்மமான கிளவுடு ஃபார்மேஷன் ஏற்பட்டிருக்கிறதாகவும் அது எதனால ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சயின்டிஸ்ட் எல்லாம் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறதா அந்த நியூஸ் சொல்லிட்டு இருக்காங்க. பிரெண்டனும் ஜன்னல் வழியா வானத்தை பார்க்கறான். நியூஸ்ல சொன்ன மாதிரியே ஒரு மர்மமான கிளவுடு ஃபார்ம் ஆயிருக்கிறத அவனால பார்க்க முடியுது. ஒரு ஆர்வத்துல வெளியே வந்து அது என்னன்னு பார்க்கறதுக்காக எல்லாரும் வெளியே வராங்க. அப்பதான் பாத்தீங்கன்னா அவங்க காரோட ஹெட்லைட் ஆன்ல இருக்கிறத பாக்குறாங்க. அதனால பாத்தீங்கன்னா காரோட பேட்டரி டெட் ஆயிருக்கு. நம்மள எவனோ ஒருத்தன் தான் கவனக்குறைவா லைட்டை ஆன் பண்ணி விட்டுட்டு போயிருக்கிறான் அப்படின்னு ராப் சொல்ல, நான் இல்லை நீ இல்லைன்னு ஆள் அழகு சத்தியம் பண்ணிட்டு இருக்கிறானுங்க. அமெரிக்காவோட முக்கிய ஆராய்ச்சி தளமான பிளாக் பேர்டு பங்கர்ல இப்ப அங்க FBIயும் சயின்டிஸ்டும் ஒரு முக்கியமான மீட்டிங்ல இருக்கிறாங்க. 1969 இதே மாதிரி திடீர்னு கருமேகங்கள் சூழப்பட்டு ஒரு ஏலியன் ஸ்பேஸ் கிராஃப்டை அமெரிக்கா மிலிட்ரி சுட்டு வீழ்த்திருக்காங்க. அப்ப கொல்லப்பட்ட சில ஏலியன்ஸோட போட்டோஸ் எல்லாம் வச்சு அவங்க ஏதோ டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கவும் இது விஷயமா ஒரு கைதியை அவங்க இப்போ இன்டர்வியூ பண்றாங்க. பொய் செய்தி பரப்புறான் அப்படின்னு சொல்லி அவன் மேல குற்றம் சுமத்தி அவனை ஜெயிலுக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. அவன் கையில இருக்கிற ஒரு டேட்டுவை காமிக்கிறான். ரொம்ப வித்தியாசமான டேட்டுவா இருக்கு. தன்னை ஏலியன்ஸ் கடத்திட்டு போய் இந்த டேட்டுவை போட்டு திரும்பவும் அவனை பூமிக்கே கொண்டு வந்து விட்டதா அவன் சொல்லிட்டு இருந்தான். இதைத்தான் ஒரு காலத்துல இவங்க நம்பல, அது உண்மையா இருக்கும் அப்படின்னு அந்த சயின்டிஸ்ட் இப்ப நம்ப ஆரம்பிக்கிறாங்க. ரமனோவிச்சும் நம்மளை சந்திக்க அந்த விசிட்டர்ஸ் வர ஆரம்பிச்சுட்டாங்க அப்படிங்கிற தகவலை சொல்றான். அவன் விசிட்டர்னு சொல்றது அந்த ஏலியன்ஸை. காரை ரிப்பேர் பண்றதுக்காக பக்கத்துல இருக்கிற ஸ்டோருக்கு பிரெண்டனும் சார்லியும் வராங்க. வேட்டைக்காரன் மேலதான் எனக்கு டவுட்டா இருக்கு, அவன் தான் நம்ம காரை வேணுன்ட்டே ரிப்பேர் பண்ணியிருப்பான் அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருக்கான். அதே சமயத்துல இப்ப அந்த வேட்டைக்கார ஹண்டரை காமிக்கிறாங்க. வீட்டை சுத்தி சுத்தி ஏதோ பெரிய ட்ராப் செட் பண்ணிட்டு இருக்கான். இப்போ எங்க வீட்டில் சார்லி கூட ஆனி பேச ஆரம்பிக்கிறான். சார்லிக்கு ஆக்சுவலா ஒரு லவ்வர் இருந்திருக்கா. ஒரு ஆக்சிடென்ட்ல அவ சில மாசங்களுக்கு முன்னாடி இறந்து போக இன்னும் அவளை மறக்க முடியாம சார்லி தவிச்சிட்டு இருக்கான். இப்போ அந்த ஹண்டரை காமிக்கிறாங்க. வீட்டுக்குள்ள உட்காந்து ஹண்டர் அந்த டிவி நியூஸை பார்த்துட்டே இன்னும் சில ட்ராப் எல்லாம் தயாரிச்சிட்டு இருக்கான். அதுல பாத்தீங்கன்னா புதுசா ஒருத்தனை இன்டர்வியூ பண்றாங்க. அவனும் அவன் கையில ஒரு புதுவிதமான டேட்டுவை காமிக்கிறான். இது அந்த ஏலியன் தன்னை கடத்திட்டு போய் போட்டதா அவன் சொல்லிட்டு இருக்க அந்த சமயத்திலேயே நியூஸ் இன்டரப்ட் ஆகி ஒரு லைவ் பிரேக்கிங் நியூஸ் வருது. அதாவது ஒரு மேசிவான ஏர்கிராஃப்ட் நம்ம வான்வெளியில தென்படுறதா அந்த நியூஸ்ல சொல்றாங்க. இங்க இந்த சோல்ஜரும் உடனடியா நைட் விஷன் பைனாக்குலர் எடுத்துட்டு வீட்டுக்கு வெளியே போய் அந்த ஸ்பேஸ் கிராஃப்டை பார்க்க ஆரம்பிக்கிறாரு. அது பார்த்தீங்கன்னா வானத்துல ஒரு மிகப்பெரிய சங்கு சக்கரம் மாதிரி அப்படியே சுத்திட்டு இருக்கு. அந்த ஸ்பேஸ் கிராஃப்ட்ல இருந்து பார்ட்ஸ் வழியா நிறைய ஏலியன்ஸ் பூமிக்கு வராங்க. அந்த மேசிவான லைட்டை பார்த்துட்டு இருந்த நம்ம ஹண்டருக்கு திடீர்னு வலிப்பு வர ஆரம்பிக்குது. அதே சமயத்துல அங்க பங்கர்ல அந்த ரமனோவிச் கைதிக்கும் பயங்கரமா வலிப்பு வர ஆரம்பிக்குது. கொஞ்ச நேரத்துல அந்த வலிப்பு அடங்கவும் நம்மளை தேடிட்டு வேற்று கிரகவாசிக வந்துட்டாங்க, நான் இங்க தான் இருக்கேன்னு அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு அப்படின்னு அந்த ரமணோவிச் சொல்றான். இங்க லேக் ஹவுஸ்ல பாத்தீங்கன்னா ஏதோ சத்தம் கேட்டு தூக்கத்துல எந்திரிச்ச காரா ஜன்னல் வழியா அந்த பார்ட்ஸ் எல்லாம் பூமியில லேண்ட் ஆகிறத பாக்குறா. அப்படியே அதிர்ச்சியில உறைஞ்சு போய் அவ நின்றுட்டு இருக்கவும் ரொம்ப நேரம் ஆச்சு போனவளை காணமேன்னு சொல்லிட்டு பிரெண்டன் எந்திரிச்சு வந்து பாக்குறா. அங்க சிலை போல நின்று இருக்கிற காராவை போய் தொடவும் அவ அப்படியே மயங்கி சாஞ்சிடுறா. பிரெண்டன் கத்துறதை கேட்டு மத்தவங்க எல்லாரும் அங்க ஓடி வரவும் இப்ப காராவோட மூஞ்சில தண்ணி தெளிச்சு அவளை எழுப்பி உட்கார வைக்கிறாங்க. நல்ல வேளையா அவளுக்கு ஒன்னும் ஆகல. அந்த சமயத்துல தான் பிரெண்டன் சிசிடிவி கேமராவை அனலைஸ் பண்றான். இந்த வீட்டுக்கு வந்தப்பவே வீட்டை சுத்தியும் நிறைய கேமராவை இன்ஸ்டால் பண்ணி வச்சிருக்கான். அவங்க வீட்டை சுத்தி ஏதோ ஒரு மர்மமான உருவம் நகர்ந்து போறதை அவங்க பாக்குறாங்க. அது என்னன்னு ஜூம் இன் பண்ணி பார்க்கும்போது தான் அது வேற யாரும் இல்லை, அந்த ஹண்டர் தான் அப்படின்னு தெரியுது. இவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் செம கடுப்பாகுது. பயபோல சுத்தி சுத்தி நம்மளையே டார்கெட் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு கார்ல ஒரு கன் இருக்கிறது ஞாபகம் வர அதை எடுக்கிறதுக்காக இப்ப காருக்கு போறாங்க. இங்க என்னமோ விசித்திரமா நடக்குது அப்படின்னு பயந்து போன இந்த பொண்ணுகள்லாம் அவங்க பேரண்ட்ஸை கான்டாக்ட் பண்றதுக்காக செல்போன் எடுக்கிறாங்க. ஆனா எந்த போன்லயுமே சிக்னல் இல்லை. இது அவங்களுக்கு மேலும் பயத்தை கொடுக்குது. ஆனா பிரெண்டனோ, நீயே சாயந்தரம் பார்த்தே இல்லை வானத்துல எவ்வளவு பெரிய கிளவுடுன்னு, அந்த கிளவுடால தான் நம்மளுக்கு சிக்னல் கிடைக்கல, கொஞ்ச நேரத்துல இதெல்லாம் சரியாயிரும் அப்படின்னு சமாதானம் சொல்லிட்டு இருக்கிறான். காருக்குள்ள துப்பாக்கியை எடுத்துட்டு இருக்க அந்த ராப தூரத்துல இருந்து ஹண்டர் வாட்ச் பண்ணிட்டு இருக்கான். துப்பாக்கியை எடுத்துட்டு வீட்டுக்கு வந்தவன் வாசல்ல எதையோ மிதிக்கிறான். அப்படியே அவன் ஷூ அதுல மாட்டிக்குது. அந்த அளவுக்கு அது கம்மு மாதிரி இருக்கவும் என்ன கருமண்டா இது அப்படின்னு அதை பார்த்துட்டே தலையை தூக்குனவன் பக்கத்துல இருந்த டேபிள் கடியில ஒரு ஏலியன் ஒளிஞ்சிருக்கிறத பார்க்கவும் அல்லு விட்டுருது அவனுக்கு. பயந்து போய் என்ன செய்யறோன்னு தெரியாம கையில வேற துப்பாக்கி வச்சிருக்கானா, பட்டுன்னு அதை சுட்டுட்டு வீட்டுக்குள்ள ஓடி வந்துடுறான். எல்லா கதவையும் சாத்திட்டு அவன் ஃப்ரெண்ட்ஸு கிட்ட ஏலியனை நான் சுட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். ஜன்னலுக்கு வெளியே மரத்துக்கு நடுவுல ஒரு சிகப்பு கலர் லைட்டு தெரியுது. அவங்க எல்லாமே ஒரு மாதிரி டிஸ்டர்ப்ட் ஆன மாதிரி ஆயிடுறாங்க. அது நம்மளை தாக்க வர்றதுக்குள்ள நம்ம தப்பிச்சிடணும் அப்படின்னு ஆளாளுக்கு ஒரு பக்கம் போய் ஒளிய ஆரம்பிக்கிறாங்க. இது எல்லாத்தையுமே அந்த ஹண்டர் ஒரு மரத்து மேல இருந்து வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்காரு. இங்கிருந்து எப்படி தப்பிக்கலாம்னு அவங்க டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்ப ராபுக்கும் சார்லிக்கும் வாய் தகராறு வர ரெண்டு பேரும் அங்க இருக்கிற சோஃபால அடிச்சு உருள்றானுங்க. ஏற்கனவே அந்த பொண்ணுங்க பயங்கர குழப்பத்திலையும் பயத்திலையும் இருக்குதுங்க. அதுவும் குறிப்பா காரா ரொம்ப பயந்து போய் கிடக்குறா. நம்மெல்லாம் சாக போறோம் அப்படின்னு இப்ப அழுக ஆரம்பிக்க திடீர்னு கிச்சனுக்குள்ள இருந்து ஏதோ கண்ணாடி உடையிற சத்தம் கேக்குது. யாரும் தனியா போய் இது மாட்டிக்க கூடாதுன்னு ஒன்னா போறாங்க. அப்பதான் அவங்க பார்த்த காட்சி அப்படியே உறைஞ்சு போயிடுறாங்க எல்லாரும். ஆக்டோபஸ் மாதிரி ஒரு சிகப்பு கலர் உருவம் இந்த கிச்சன்ல மிதந்துட்டு இருக்கு.
பயத்துல அத்தனை பேரும் நடுங்கி போறாங்க. உடனடியாக கராஜுக்கு போய் சார்ஜ் போட்டிருந்த பேட்டரியை தூக்கி கார்ல மாட்டி இங்கிருந்து கிளம்பலான்னு சொல்லிட்டு காராவும் ராபும் அங்க ஓடுறாங்க. கிச்சன்ல மிதந்துட்டு இருந்த அந்த ஏலியன் அப்படியே அந்த வீட்டை ஃபுல்லா சுத்தி இப்ப முன்னாடி ரூமுக்கு வருது. ஒரு சோஃபாக்கு பின்னாடி போய் இவங்கெல்லாம் அப்படியே சத்தம் போடாம அமைதியா உட்காந்துக்கிறாங்க. அந்த ஏலியன் அங்கிருந்து போனதுக்கு அப்புறமா எந்திரிச்சு வெளியே வரவும் ராபுக்கு பின்னாடி அவனை யாரோ கிராஸ் பண்ணி போற மாதிரி தெரிய ஏலியனா தான் இருக்கும் அப்படின்னு நினைச்ச ராபு பட்டுன்னு சுட்டுறான். ஆனா பாத்தீங்கன்னா சுடப்பட்டது காரா. அங்கேயே அவ அப்படியே விழுந்து கொலாப்ஸ் ஆயிடுறா. ஐயோ காராவா சுட்டுட்டனே அப்படின்னு பயந்துட்டு அவளை தூக்கிட்டு இப்ப கராஜுக்குள்ள ஓடி போய் அவளுக்கு அந்த சிபிஆர் ட்ரீட்மெண்ட் கொடுக்கலான்னு பார்த்தா காரா ஆல்ரெடி செத்து போயிட்டா. ராபு பைத்தியம் பிடிச்சவன் மாதிரி கத்துறான், அழுகுறான். திடீர்னு கன் எடுத்து எல்லாத்தையும் சுற்றுவேன் அப்படின்னு பயமுறுத்திட்டு இருக்கவும் திருப்பியும் அங்க அந்த ரெட் லைட் தெரியுது. ஒரு கணம் அந்த ரெட் லைட்ல டிஸ்ட்ராக்ட் ஆன ராப் திரும்பி பார்க்க இந்த சான்ஸை யூஸ் பண்ணிக்கிட்ட சார்லி ராப் மேல பாஞ்சு இப்ப ரெண்டு பேர்த்துக்குள்ள பெரிய சண்டை நடக்குது. ஒரு வழியா ராபை அடிச்சு போட்டுட்டு சார்லி, பிரெண்டன், ஆனி அந்த வீட்டை விட்டு தப்பிச்சு போறதுக்காக அவங்க கார்ல ஏறுறாங்க. அவங்களுக்கு முன்னாடி ராபு துப்பாக்கியோட நிக்கிறான். ஆனா சார்லி காரை நிறுத்துற மாதிரி தெரியல. கட்டுப்பாட்டை இழந்த அந்த கார் பக்கத்துல இருக்க ஒரு பள்ளத்துல பாஞ்சு 4-5 குட்டிக்காரன் அடிச்சு இப்ப நிக்குது. நல்ல வேளையா கார்ல இருக்கிற யாருக்கும் எதுவும் ஆகல. மெதுவா எல்லாரும் கவுந்து போன அந்த காரை விட்டு வெளியே வர அவங்களுக்கு முன்னாடி ராபு துப்பாக்கியோட நின்னுட்டு இருக்கான். எல்லாரும் பயந்து நடுங்கிட்டு இருக்காங்க. அந்த சமயமா பார்த்து அந்த சங்கு சக்கரம் ஏலியன் ஷிப்பு வானத்துல அப்படியே அப்பீர் ஆகுது. துப்பாக்கியோட நின்னுட்டு இருந்த ராப அப்படியே ஸ்ட்ரா போட்டு ஜூஸ் உறிஞ்சுற மாதிரி அவனை அவங்க ஸ்பேஸ் ஷிப்புக்குள்ள உறிஞ்சி இழுத்துருது. இதை பார்த்து அலறின 3 பேரும் அங்கிருந்து பதறி எடுத்துட்டு காட்டுக்குள்ள வேகமா ஓட ஆரம்பிக்கிறாங்க. ஆனிக்கு ஆல்ரெடி ஆஸ்மா ப்ராப்ளம் இருக்கு. அந்த இன்ஹேலரை யூஸ் பண்ணிட்டே அவளும் நிக்காம ஓடுறா. ஓடி வந்துட்டு இருந்தவங்க ஒரு மரத்து பக்கத்துல நிக்கிறாங்க. அங்க பார்த்தா விகாரமா ஒரு கை அந்த மரத்து பக்கத்துல தெரியவும் பயத்துல எங்க ஓடுறோம்னு தெரியாம அந்த 3 பேரும் திசை தெரியாம அந்த காட்டுக்குள்ள ஓடிட்டு இருக்காங்க. இதை எல்லாத்தையும் அந்த ஹண்டர் மரத்து மேல நின்று பார்த்துட்டு தான் இருக்கிறாரு. சார்லி கால் தடுக்கி உளுந்து 4-5 குட்டிக்காரன் அடிச்சு ஒரு பள்ளத்துல போய் விழுகிறான். பல்ட்டி அடிச்சு விழுந்த சார்லிக்கு தலையில பெரிய காயம் பட்டிருக்கு. பிரெண்டன் பறவைகளுக்கு வச்ச டிராப்ல போய் காலை வைக்க அது டப்புன்னு அவன் காலை பிடிச்சிருச்சு. வலி தாங்க முடியாம பிரெண்டன் கத்தவும் என்னதான் இவங்க முயற்சி பண்ணாலும் அந்த டிராப்பை அவன் காலிலிருந்து கழட்ட முடியல. அப்பதான் ஆனிக்கு அந்த ஹண்டரோட வீட்டுல பார்த்த அந்த மிலிட்ரி ரேடியோ ஞாபகம் வர வேகமா அந்த ஹண்டரோட வீட்டுக்கு போய் மிலிட்ரியை கான்டாக்ட் பண்ணி நடந்தது எல்லாத்தையும் சொல்லவும் கூடிய சீக்கிரத்துல உதவிக்கு உங்களை ஆள் அனுப்புறோம், நீங்க அங்கேயே வெயிட் பண்ணுங்க அப்படின்னு அவங்களும் சொல்ல பேசி முடிச்சுட்டு திரும்பின ஆனி அங்க ஒரு ஏலியன் நிக்கிறத பார்த்து பயந்து கத்தி அலறி அடிச்சுட்டு ஓடி வரா. அதே சமயத்துல அங்க யாரோ ஒரு உருவம் அவங்கள கிராஸ் பண்ணி போறத ராப் பாக்குறான். தங்களை தாக்க வர்ற அந்த உருவத்தை தாக்கறதுக்காக பக்கத்துல இருந்த ஒரு மரக்கட்டை எடுத்துட்டு அடிக்க வர அது பார்த்தா வேற யாரும் கிடையாது, நம்ம ஹண்டர் தான். ஈஸியா அவனை கையில இருக்கிற அந்த மரக்கட்டையை தட்டி விட்டுட்டு இப்படியே விட்டீங்கன்னா கொஞ்ச நேரத்துல அவன் கத்தி கத்தியே செத்துருவான், தள்ளு அப்படின்னு சொல்லிட்டு அவன் காலில் மாட்டியிருக்கிற அந்த ட்ராப்பை கழட்டி விடுறாரு. நம்ம இங்க இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி அடிபட்ட பிரெண்டனை தோல்ல தாங்கி அங்கிருந்து வேற ஒரு இடத்துக்கு போறாங்க. அந்த சமயத்துல தான் ஆனியும் ஹண்டருக்கு தெரியாம அந்த ரெண்டு பேர்த்துக்கிட்ட கூடிய விரைவில் மிலிட்ரி நம்ம ஹெல்ப்புக்கு வருவாங்க அப்படிங்கிற தகவலை சொல்லிட்டு இருக்கா. அந்த காட்டுக்குள்ள இருட்டுக்குள்ள அப்படி அவங்க நடந்து போயிட்டு இருக்கும்போது அந்த ஃபிளாஷ் லைட்டை வச்சு அங்க ஒரு ஏலியன் இவங்களை அட்டாக் பண்ண வர நம்ம ஹண்டர் ஏற்கனவே அதுக்கு ட்ராப் நிறைய செட் பண்ணி வச்சிருக்காரு. அந்த ட்ராப்ல மாட்டி அந்த ஏலியன் கீழே விழுகவும் ஒரு பெரிய வெற்றி சிரிப்போட அங்க வந்த நம்ம ஹண்டரும் என்ன ஞாபகம் இருக்கா மச்சி அப்படின்னு கேட்டுட்டே அந்த ஏலியனை போட்டு தள்ளுறாரு. இதை பார்த்த சார்லி, ஓ எங்களை தூண்டில் புழுவா யூஸ் பண்ணிக்கிறியா அந்த ஏலியனை பிடிக்கிறதுக்கு அப்படின்னு ஹண்டர் கூட சண்டைக்கு வர ஒரே அப்பு பயபுல அப்படியே அடங்கி போய் நின்னுறான். இப்போ இவங்களை எல்லாம் ஹண்டர் அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வராரு. அடிபட்ட பிரண்டன் வழியில கத்தாம இருக்கிறதுக்காக கொஞ்சம் சரக்கு அவன் வாயில ஊத்தி விட்டுட்டு ஒரு கட்டையை அவன் வாயில வச்சு அமுத்துறாப்புல. உடஞ்சிருந்த அந்த போனை இப்ப செட் பண்ணி அவனுக்கு கட்டும் போட்டு விடுறாரு. வலி தாங்க முடியாம பிரெண்டனும் அப்படியே மயக்கம் அடைகிறான். சார்லி கிட்ட ஆனி ஏதோ கண்ணை காமிக்க அவனும் ஹண்டர் கிட்ட பேச்சு கொடுக்கற மாதிரியே வந்து டேபிளை மறைச்சு நிக்கிறான். அதை பயன்படுத்திட்டு ஆனி அந்த டேபிள்ல இருக்கிற ஹண்டரோட கார் சாவியை எடுக்கவும் எப்படியோ இதை கவனிச்ச ஹண்டரும், நீங்க என்னோட கார்ல தப்பிக்கணும்னு பிளான் பண்ணீங்கன்னா அதை மறந்துருங்க, ஏன்னா என்னோட கார் ரிப்பேரா இருக்கு, இங்கிருந்து நீங்க தப்பிச்சு போகிறதுக்கு என்னோட போட்டை கொடுக்குறேன், அது ஒண்ணுதான் வழி, ஆனா நீங்க காலையில வரைக்கும் இங்க பாதுகாப்பா ஒளிஞ்சிருங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. இந்த ஏலியன்ஸை பொறுத்த வரைக்கும் இருட்டில் அதுங்க ரொம்ப ஃபாஸ்டா இருக்குங்க, சன்லைட் அதோட மெட்டபாலிசத்துல இன்டர்ஃபியர் ஆகி அதுகளை ஸ்லோ டவுன் பண்ணிடும். ஸோ நீங்க தப்பிக்க நினைச்சா சன்லைட்ல தப்பிக்கிறதா உங்களுக்கு நல்லது அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்க, போயா நீ சொல்றதெல்லாம் நம்ப நாங்கள் தயாரா இல்லை அப்படின்னு சார்லியும் கடுப்பா சொல்றான். அப்பதான் அந்த ஹண்டரும் அவரோட ஸ்டோரியை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. 95ல இவர் ஒரு ஆஸ்ட்ரோநாட்டா இருந்திருக்காரு. அப்பதான் ஒரு ஏலியன் இன்டர்ஃபியரன்ஸை இவர் அந்த ஷிப்ல பாக்குறாரு. ஒரு வினாடி கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள இவர் 2000 மைல் தூரத்துல ஏதோ ஒரு இடத்துல தனிச்சு விடப்பட்டிருக்காரு. கடந்த 48 மணி நேரத்துல என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதே நம்ம ஹண்டருக்கு ஞாபகம் இல்லை. இவரை கடத்திட்டு போன அந்த ஏலியன்ஸ் இவரை ஃபியூச்சர்ல அப்கிரேட் பண்றதுக்காக ஒரு டேட்டூ மூலமா இவரோட உடம்புக்குள்ள சில செல்ஸ் எல்லாத்தையும் புகுத்துறாங்க. அப்படி சில மெமரிஸ் எல்லாம் புகுத்தப்பட்ட இந்த ஹண்டர் திருப்பியும் பூமியில கொண்டு விடப்படுறாரு. கொஞ்சம் கொஞ்சமா அவரோட மெமரி எல்லாம் ரீகெயின் ஆக ஆரம்பிக்குது. இந்த மாதிரிதான் அந்த ஏலியன்ஸ் கொத்து கொத்தா மனுஷங்களை கடத்திட்டு போய் ஃபியூச்சர்ல அப்கிரேட் பண்றதுக்காகத்தான் அந்த கடத்தப்பட்ட அத்தனை பேர்த்துக்கும் அந்த ஏலியன் டேட்டூ போட்டு அனுப்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஏலியன்ஸ் மனுஷங்களை கடத்துறது ஒன்றும் புதுசு இல்லை, கடந்த 60 வருஷமா இதைத்தான் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லவும் சார்லிக்கு இதெல்லாம் நம்பிக்கை இல்லை. ஏ என்னப்பா நாங்க எதை சொன்னாலும் நம்புறோம் அப்படிங்கிறக்கோசரம் எருமை ஏரோப்ளைன் ஓட்டுதுன்னு சொல்லுவியா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும்போது ஹண்டரும் அவரோட மைண்ட் பவரை வச்சு பக்கத்துல இருக்கிற ஆப்ஜெக்ட்ஸ் எல்லாத்தையும் தன்னோட மைண்ட் பவர் மூலமா நகர்த்த ஆரம்பிக்கிறாரு. இதை பார்த்து அந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. நானும் உங்களை மாதிரி தான், சில வருஷங்களுக்கு முன்னாடி தான் எனக்கு இந்த மாதிரி ஒரு சூப்பர் பவர் இருக்கிறத நானே உணர்ந்தேன். இது எல்லாமே அந்த ஏலியன்ஸோட வேலை தான். நம்ம எப்படி எலிகள் எல்லாம் லெபார்டரிக்காக யூஸ் பண்ணிக்கிறோமோ அதே போலதான் இந்த ஏலியன்ஸ் எலிக்கு பதிலாக நம்மளை யூஸ் பண்ணி நிறைய எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
நான் பலமுறை என்னோட அத்தாரிட்டி கிட்ட இதை பத்தி சொல்லியிருக்கேன், ஆனா எனக்கு பைத்தியம் அப்படின்னு முத்திரை குத்திட்டாங்க. இதுக்கு ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிக்கணும் அப்படிங்கறனால தான் நான் இந்த வீட்டில் தங்கி இருக்கிறேன் அப்படின்னு ஹண்டர் சொல்றாரு. இந்த கதையெல்லாம் சொல்லி முடிச்ச ஹண்டர் இப்ப வெளியே அந்த ஏலியனை பிடிக்கிறதுக்காக மேலும் சில ட்ராப் எல்லாம் செட் பண்ணணும் அப்படின்ட்டு போறாரு. உள்ளுக்குள்ள இந்த 3 ஃப்ரெண்ட்ஸும் தனிச்சு விடப்பட்டிருக்காங்க. அப்பதான் சார்லியும் அவன் கேர்ள் ஃப்ரெண்டு எப்படி இறந்தான் அப்படின்னு ஆனி கிட்ட சொல்லிட்டு இருக்கா. ஒரு நாள் நைட் அவங்க 2 பேரும் கார்ல வந்துட்டு இருக்கும்போது அந்த சமயத்துல ஒரு ஆக்சிடென்ட்ல தான் அவனோட லவ்வர் இறந்துட்டதா சார்லி ரொம்ப ஃபீலிங்கோட ஆனி கிட்ட சொல்லிட்டு இருக்கான். இங்கிருந்து எப்படியாவது நம்ம தப்பிச்சு போகணும் அப்படின்னு அவங்க 3 பேரும் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்க இந்த சமயத்துல தான் ஒரு ஏலியனை ஹண்டர் சுட்டு கொண்டு இருந்தார் இல்லையா, இப்போ அந்த ஏலியனை கைத்தை கட்டி ரூமுக்குள்ள இழுத்துட்டு வந்து ஒரு டேபிள்ல படுக்க போட்டு அதை அக்கு வேறா ஆணி வேறா அந்த ஏலியன் பாடியை கட் பண்ணிட்டு இருக்காரு. திடுதுப்புன்னு பாத்தீங்கன்னா அந்த வீட்டை சுத்தியும் அந்த ரெட் லைட் திருப்பியும் அப்பியர் ஆகுது. அதை தொடர்ந்து ஒரு பயங்கரமான சத்தம். அந்த சத்தத்தை தாங்கிக்க முடியாம காதை பொத்தி அத்தனை பேரும் கதறாங்க. இப்ப அந்த ரெட் லைட் அந்த ரூம் ஃபுல்லா படருது. அடுத்த செகண்ட் பாத்தீங்கன்னா அங்க படுத்திருக்க பிரெண்டனை அப்படியே ஸ்ட்ரா போட்டு உறிஞ்சுற மாதிரி செவுத்த பிச்சுட்டு உறிஞ்சிட்டு போயிருது. திடீர்னு வெளிச்சத்துக்கு பின்னாடி ஒரு உருவம் அங்க வீட்டுக்குள்ள நடந்து வரதை பாக்குறாங்க. பயந்து போய் சார்லியும் ஆனியும் ஒரு இடத்துல போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. அது பார்த்தா நம்ம ஹண்டர் தான் ஏலியனை பிடிக்கிறதுக்காக வீட்டுக்குள்ள இருந்து வெளியே போறாரு. ஹண்டர் வெளியே போற அந்த சமயத்துல வீட்டுக்குள்ள இப்போ ஒரு ஏலியன் வருது. இவங்க 2 பேரும் சத்தம் காட்டாம ஒரு இடத்துல ஒளிஞ்சிருக்காங்க. அந்த ஏலியன் இவங்களை கிராஸ் பண்ணி போகவும் கீழே இருக்கிற மேட்டை சார்லி பிடிச்சி இழுக்கிறான். பொத்துன்னு அந்த ஏலியன் கீழே விழுக அந்த சமயமா பார்த்து இருக்கிற கேப் வழியா 2 பேரும் வெளியே ஓடுறாங்க. வெளியே வந்த இவங்க 2 பேர்த்தையும் ஹண்டர் மடக்கி பிடிச்சு தன்னோட போட் கீ அவங்க கையில கொடுக்குறாங்க. பிரெண்டனை பத்தி யோசிக்காதீங்க, உடனடியா நீங்க 2 பேரும் இங்கிருந்து தப்பிக்கிற வழியை பாருங்க அப்படின்னு அங்கிருந்து அவங்க 2 பேர்த்த துரத்தி விடுறாரு. அங்கிருந்து 2 பேரும் வேகமா அந்த லேக் பக்கத்துல ஓடி வராங்க. போட்டு தயாரா இருக்கு. அந்த சமயத்துல தான் வெளியில கடுமையான குளிர் இருக்க ஆனிக்கு தான் ஏற்கனவே ஆஸ்துமா ப்ராப்ளம் இருக்கு இல்லையா, அதனால வீசிங் வர ஆரம்பிச்சிருது. அவ கையில இப்போ அந்த இன்ஹேலரும் இல்லை. அதனால மூச்சு விட முடியாம அப்படியே ஆனி போட்ல சாயறா. ரொம்ப பயந்து போயிருந்த சார்லி அவன் பயத்தையெல்லாம் இப்ப உதறி தள்ளிட்டு ஓடி வந்து போட்ல ஏறுறான். ஆனிக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்கிறதா தெரிஞ்ச சார்லி அவளோட இன்ஹேலர் தொலைஞ்சு போயிடக்கூடாதுன்னு அவன் பேக்கெட்ல எடுத்து வச்சிருந்தது இப்போ ரொம்ப நல்லதா போச்சு. அவளோட உயிரவே காப்பாத்துறதுக்கு உதவியா இருந்துச்சு. 2 பேரும் அங்கிருந்து இப்ப தப்பிச்சிடலாம் அப்படின்னு போட்டை ஸ்டார்ட் பண்ற அந்த சமயத்துல வானத்துல ஒரு பெரிய சத்தத்தோட ஒரு லைட் தெரியுது. மிலிட்டரியோட ஹெலிகாப்டர் தான் வந்துருச்சுன்னு 2 பேரும் அதை பார்த்து கை காட்டுறாங்க. ஆனா வந்தது ஹெலிகாப்டர் இல்ல, அந்த ஏலியன்ஸ். குளிர்ல ஏற்கனவே ஃப்ரீஸ் ஆகியிருந்த ஆனிய அந்த ஏலியன் ஷிப் அப்படி உறிஞ்ச ஆரம்பிக்க பக்கத்துல இருந்த சார்லியும் குதிச்சு போய் ஆனியை கட்டி பிடிச்சுக்கிறான். ரெண்டு பேர்த்தையும் சேர்த்தி அந்த ஸ்பேஸ் ஷிப்புக்குள்ள உறிஞ்சி இழுக்குது. இப்ப அடுத்த சீன்ல ஒரு ஸ்ட்ரேஞ்சான ஸ்விம்மிங் பூல்ல இருந்து சார்லி அப்படி எந்திரிக்கிறான். அவனுக்கு முன்னாடி ஒரு செவுரு மாதிரி இருந்த ஒரு டிஷ்யூவை கிழிச்சு எட்டி பார்க்கவும் ஆயிரக்கணக்கான மக்கள் இதே மாதிரி இருக்கிறத பாக்குறான். அவங்களையெல்லாம் அந்த ஆக்டோபஸ் மாதிரி இருக்கிற அந்த ரெட் கலர் ஏலியன் கண்காணிச்சிட்டு இருக்கிறாங்க. பயந்து போய் தலையை உள்ளிழுத்துக்கிட்ட சார்லி அவனுக்கு ஆப்போசிட்ல இருக்கிற அந்த டிஷ்யூவை கிழிச்சிட்டு வெளியே வரான். அது ஒரு டனல் மாதிரியான இடத்துக்கு போகுது. எப்படியும் ஆனியை கண்டுபிடிச்சாகணும் அப்படின்னு அந்த டனலுக்குள்ள ரொம்ப பயத்தோட மெதுவா இறங்கி போயிட்டு இருக்கான். யாரோ இவன் பேரை சொல்லி கூப்பிட திரும்பி பார்த்தா அங்க பிரெண்டன் ஒரு செவுத்துல தொங்கிட்டு இருக்கிறான். அவன் உடம்ப சுத்தி போர்த்தி இருக்கிற அந்த டிஷ்யூவை கிழிச்சு பார்த்த சார்லி பயங்கரமா ஷாக் ஆகுறான். ஏன்னா பிரெண்டனோட லோயர் பாடியை காணவே காணோம். அதுக்கு பதிலா ஏதோ மெஷின் மாதிரி அங்க ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதை பார்த்து பயந்து அங்கிருந்து சார்லி ஓடி இன்னொரு இடத்துக்கு போறான். அங்க தனியா ஒரு இதயம் மட்டும் துடிச்சிட்டு இருக்கிறத பாக்குறான். என்ன கர்மமடா இது அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒரு இடத்துக்கு வரும்போது அங்க காராவும் ராபும் ஒரு பூல்ல பிரெண்டன் போலவே லோயர் பாடி இல்லாம அதுல மிதந்துட்டு இருக்காங்க. பக்கத்துல வந்த சார்லிய டப்புன்னு கண்ணு முழிச்ச ராப் அப்படியே அவன் கையை இருக்க புடிச்சுக்கிறான் தப்பிக்க விடாம. அப்பதான் பக்கத்துல ஏதோ டியூப் மாதிரி இருக்கு, அதை தட்டி விட இப்ப அப்படியே சார்லியோட கையை விட்டுறான். அப்பதான் ஆனி சார்லிய கூப்பிடுற சத்தம் கேட்கவும் அந்த சத்தம் வந்த திசையை நோக்கி சார்லி ஓடி வரான். இவங்களை போலவே ஆனியும் ஒரு பாத்டப் மாதிரியான ஒரு இடத்துல படுக்க வைக்கப்பட்டிருக்கா. ஆனா நல்ல வேளையா அவ முழுசா இருக்கா. அவளை தூக்கவும் அப்படியே அவளோட சேர்ந்து சார்லியும் கீழே விழுகிறான். முதுகுக்கு பின்னாடி ஏதோ ஒயரால கனெக்ட் பண்ணப்பட்டிருக்கிறத பார்த்த உடனே அந்த டியூப் எல்லாத்தையும் புடுங்கி விடுறான். நல்ல வேளையா ஆனி இன்னும் உயிரோட தான் இருக்கா. அதே சமயத்துல ராபோட உடம்புல ஒயர் எல்லாம் புடுங்கப்பட்டிருக்கிறத பார்த்த ஏலியன் சார்லியை கொல்றதுக்காக தேடிட்டு இருக்குதுங்க. பக்கத்துல இருந்த ஒரு கத்திய சார்லி எடுத்து பத்திரமா கையில வச்சுக்கிறான். அதே சமயத்துல சார்லிய ஏலியன்ஸ் தேடி வர கையில இருந்த கத்தியாலேயே அந்த ஏலியன்ஸை குத்து குத்துன்னு குத்த ஆரம்பிக்கிறான். அதுக்கெல்லாம் மசியாத அந்த ஏலியன் சார்லியை அப்படியே பக்கத்துல இருக்கிற ஒரு தண்ணி தொட்டில மூஞ்சியை வச்சு அமுத்துதுங்க. கொஞ்ச நேரத்துல சார்லி மயக்கம் அடைஞ்சிடறான். இப்போ இந்த சீன்ல பாத்தீங்கன்னா சார்லிய ஒரு டேபிள்ல படுக்க வச்சிருக்காங்க. அவனை சுத்தியும் பல ஒயரெல்லாம் கனெக்ட் பண்ணப்பட்டிருக்கு. சார்லிக்கு பல விதமான இல்யூஷன்ஸ் எல்லாம் இப்ப வர ஆரம்பிக்குது. செத்து போன அவன் கேர்ள் ஃப்ரெண்ட் அவன் பக்கத்துல வந்து பேசுற மாதிரி எல்லாம் அவனுக்கு தோணுது. என்னை விட்டுருங்க அப்படின்னு சார்லி கத்த ஆரம்பிக்கிறான். அதையெல்லாம் காதுல போட்டுக்காம ஒரு ஏலியன் அவன் பக்கத்துல வந்து ஏதோ ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டை வச்சு அவன் மூளைக்குள்ள ஓட்ட போடுது. இப்போ இந்த சீன்ல பாத்தீங்கன்னா சார்லி பூமியில அப்படியே முழிச்சு எந்திரிக்கிறான். உடம்புல ஒட்டு துணி இல்லை. அவன் பக்கத்துல பாத்தீங்கன்னா அவனோட துணியெல்லாம் மடிச்சு வைக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி அதே நிலைமையில தான் கொஞ்சம் தள்ளி ஆனையும் கண்ணு முழிக்கிறா. ரெண்டு பேரும் ட்ரெஸ் எடுத்து மாட்டிக்கிறாங்க. அந்த ஹண்டருக்கு இருக்கிற மாதிரியான அதே டேட்டூ இப்போ அவங்க ரெண்டு பேர்த்து உடம்புலையும் இருக்கு. அவங்களுக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது சுத்தமா அவங்களுக்கு ஞாபகம் இல்லை. ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. இப்ப கிஸ் பண்ணிக்கிறாங்க. வீட்டுக்கு வந்தா அங்க ராபு, காரா, பிரெண்டன் எல்லாரும் உயிரோடு இருக்காங்க. இந்த சீன்ல அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, இவங்களை போலவே அவங்களும் டேட்டூ போடப்பட்டு அந்த ஏலியன்ஸால பூமிக்கு திருப்பி அனுப்பப்பட்டிருக்காங்க. அதே சமயத்துல இந்த மிலிட்ரி எல்லாம் இப்போ ஒரு ஃபூட்டேஜை பார்த்துட்டு இருக்காங்க. அதன்படி அந்த ஏலியன்ஸ் எல்லாம் இப்போ பூமியை விட்டு போக ஆரம்பிக்கிறாங்க. அதே சமயத்தில் இப்போ இந்த ஹண்டரை காமிக்கிறாங்க. வழக்கம் போல மற்ற மிருகங்களை வேட்டையாடி எப்படி ஸ்டஃப் பண்ணி வீட்டில் ஒவ்வொரு இடத்துலையும் வச்சிருக்காரோ அந்த மாதிரி இவர் வேட்டையாடின அந்த ஏலியனையும் இப்போ ஸ்டஃப் பண்ணி ஒரு இடத்துல மாட்டி வச்சிருக்காரு. அதே சமயம் இந்த நியூஸ் சேனல்ல 20,000 மக்கள் ஒரே நாளில் காணாம போய் அன்னைக்கு நைட்டே திரும்பி வந்ததாகவும் அவங்களையெல்லாம் குவாரண்டைன்ல வச்சிருக்கிறதா அந்த நியூஸ் சொல்லிட்டு இருக்கு. இப்போ இந்த 5 ஃப்ரெண்ட்ஸையும் காமிக்கிறாங்க. இவங்கெல்லாம் கார்ல வீட்டை நோக்கி போயிட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த ராப் இன்னும் ஒரு நிமிஷத்துல நம்மளுக்கெல்லாம் ஒரு நியூஸ் வரப்போகுது அப்படின்னு ப்ரிடிக்ட் பண்றான். அவன் ப்ரிடிக்ட் பண்ண மாதிரியே எல்லாத்துக்கும் ஒரு SMS வருது. இதை பார்த்து மற்றவங்கெல்லாம் ஷாக் ஆக ஆரம்பிக்கிறாங்க.
Aliens கடத்திட்டு போன அத்தனை பேர்த்துக்கும் இந்த சூப்பர் பவர் இருக்கும். ஆனால் ஒவ்வொரு ஸ்டேஜில் ஒவ்வொருத்தர் அதை உணர்வாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் ராப் அதை உணர்ந்திருக்கான். அந்த சமயத்தில் தான் ஒரு செக் போஸ்ட்ல மிலிட்டரியும் போலீஸ் ஃபோர்ஸும் இவங்க காரை ஸ்டாப் பண்றாங்க. இவங்க உடம்புல இருக்கிற அந்த டேட்டுவை பார்த்துட்டு ஒன்றும் பேசாம தூரமா போய் ஏதோ டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா ஆனி அவங்க என்ன பேசுறாங்க அப்படின்னு பர்ஃபெக்டா ப்ரெடிக்ட் பண்றா. அதாவது இந்த டேட்டு இவங்களுக்கு இருக்கிறனால இவங்களை உடனடியாக கொல்லணும் அப்படின்னு அவங்க பிளான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அந்த மிலிட்ரி ஃபோர்ஸ்ல இருந்து ஒருத்தர் இவங்க எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னா ஷூட் பண்றாரு. இதை பார்த்து கோவப்பட்ட சார்லி அவனோட மைண்ட் பவரை யூஸ் பண்ணி அந்த சோல்ஜர் கையில இருக்கிற துப்பாக்கியை தன்னோட கைக்கு மாத்துறான். அந்த சோல்ஜரையும் சுட ஆரம்பிக்கிறான். இதை எல்லாத்தையும் பக்கத்துல இருந்து ஒரு மரத்துக்கு அந்த பக்கம் இருந்து பார்த்துட்டு இருந்த சோல்ஜரும் அப்பப்ப சார்லிக்கு சைகையாலேயே அவனை யார் கொல்ல வராங்க அப்படிங்கிற இன்ஃபர்மேஷனை பாஸ் பண்ணிட்டு இருக்காரு. அதன் மூலமா அங்க இருக்கிற எல்லாத்தையும் இவங்க கொன்னுட்டு சுடப்பட்டு கீழே விழுந்த காரா, ராப் இவங்களெல்லாம் போய் சார்லி தொடவும் அவங்க எல்லாம் அப்படியே உயிரோட எந்திரிச்சு வராங்க. எந்திரிச்சு வந்த இந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே பக்கத்துல இருந்த காட்டுக்குள்ள போய் மறையறாங்க. காட்டுக்கு அந்த பக்கமா போன இந்த 3 ஃப்ரெண்ட்ஸும் வானத்தை பார்க்குறாங்க. அங்க மீண்டும் ஒரு புயல் வர்றதுக்கான அறிகுறி தெரியுது. செகண்ட் பார்ட்டுக்கு லீட் கொடுத்து இந்த படமும் இதோட முடியுது. உங்களுக்கு இந்த படம் பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.